ஓகே, வணக்கம் பிள்ளைகள். இன்றைக்கி வந்து டே 51ல் வந்து நாட்கள் சம்மந்தப்பட்ட ஒரு கணக்கு பார்ப்போம். அதாவது மாதத்தோட சார்ந்த நாட்கள் சம்மந்தப்பட்ட ஒரு கணக்கு பார்ப்போம். சரியா? 30 நாட்களை கொண்ட ஒரு மாதத்தில், அதுவா 30 நாட்களை கொண்ட ஒரு மாதத்தில் திங்கள் செவ்வாய் ஆகிய நாட்கள் 5 வருதான். எப்படி என்றா திங்கட்கிழமை 5, எத்தனை 5, திங்கள் வந்து 5, செவ்வாய் வந்து 5 வருதான். 5 5 செவ்வாய்க்கிழமையும் 5 5 திங்கட்கிழமையும் வருது. அப்போ நம்மளுக்கு நல்லா தெரியும், நல்லா பார்த்துக்கொள்ளுங்க. அம்மாதத்தின் 18ஆம் தேதி என்னன்னு தான் கேட்காங்க. அப்போ திங்கள் 5 செவ்வாய் 5. அப்போ நம்மளுக்கு 30 நாள் தந்திருக்காங்க. என்ன 30 நாள் தந்திருக்கிறாங்க. நல்லா பார்த்துக்கொள்ளுங்க. அப்போ ஒரு கிழமையில நம்மளுக்கு எத்தனை நாள் இருக்க போகுது? 7 நாள் இருக்க போகுது. சரியானே? அப்போ ஒரு கிழமையில 7 நாள் இருக்க போகுது. என்ன? அப்போ நம்ம நாலாம் வாய்ப்பாடை சொல்லி இது தொடங்கும் பாருங்க. திங்கள் இப்படி போடு இலகுவா சேர்த்துக்கு செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு. சரியா? விட்டு போட்டு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க நம்மளுக்கு? திங்கள் 5 செவ்வாய் 5 சொல்லியிருக்கிறாங்க. அதே மெத்தடில் போவோம். அவங்க சொன்ன மெத்தடில் என்ன செய்வோம்? போவோம். 7 4 தானே 28. 7 தர 4, 7 தர 4 28. என்ன? அப்போ 30ல் 28 போச்சண்டா நம்மளுக்கு மிச்சம் இருக்க போகிறது இங்கே 2, இங்கே 10 வந்துண்டா 2 நாள் மிச்சம் இருக்க போகுது. என்ன? 2 நாள் மீதி இருக்க போகுது. 2 நாள் மீதி இருக்க போகுது. 7 நாள் 28. அப்போ ஒரு கிழமையில் 7 நாள்னா இங்கே 4 கிழமை வரப்போகுது. சரியா? அப்போ 4 கிழமை இதுக்கிட்ட வந்துடும். 1 2 2 கிழமை, 3 கிழமை, 4 கிழமை. அப்போ திங்கள் இப்படியே வந்துட்டு இது ஃபுல்லாக அப்படியே நிரம்பி நிரம்பி இப்படியே நிரம்பி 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 போக்குள்ள இப்படியே நிரம்பி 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 போல 28 வந்துடும். என்ன? 28, 29 திங்கள், 30 செவ்வாய். 5 நாள் வருதா? 1 2 3 4 5. அப்போ திங்கள் 5, 1 2 3 4 5, செவ்வாய் 5, திங்கள் 5 செவ்வாய் 5 வரப்போகுது. விளங்கிட்டா? அப்போ இந்த மாதம் தொடங்குறதே திங்கக்கிழமையில தான் தொடங்கும். அவங்க 5 நாள் இருந்தாங்கன்னா திங்கக்கிழமையில தான் தொடங்கும். விளங்குதா? திங்கள் 5 செவ்வாய் 5 இருக்க போகுது. அப்போ 18ஆம் தேதி என்னன்னு கேட்க போகிறாங்க. 18ஆம் தேதி எப்படி பார்க்குற? 7 4 28, 7 படியே பார்ப்போம். ஓர் 7 7 2 7 14. அப்போ 14ஆம் தேதி நம்மளுக்கு என்ன? ஞாயிற்றுக்கிழமை. 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமைண்டா, 15ஆம் தேதி திங்கக்கிழமை, 16ஆம் தேதி
டெய்லி இந்த வாடகை நிக்கணும்னா மந்த்லி சம்பளம் வேணும்.
என்ன கிழமை? செவ்வாய்க்கிழமை.
25 ரூபாய்.
17ஆம் தேதி புதன்கிழமை. 18ஆம் தேதி நம்மளுக்கு என்ன கிழமையா இருக்கும்? வியாழன். நம்ம 18 என்னவா? வியாழன்.
18 வியாழன். அப்ப விட என்ன? வியாழன். விட வந்து வியாழன். நன்றி பிள்ளைகள்.